கடகம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதி நிகழவிருக்கும் குறுபெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களையும் பலன்களையும் பார்ப்போம் குரு விரயஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தை பார்வையிடுவதால் உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும் தாய் தாய் வழிவந்த உறவு முறைகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி ஒற்றுமை பலம் பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய சுபநிகழ்வுகளை மிகச் சிறப்பாக இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இந்த குறுபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாக துல்லியமாக குரு உறுதி செய்கிறார் குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும் கோடி முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் குரு தன்னுடைய சுபபார்வையால் மிகவும் பலமாக தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தை பார்க்கிறார் குருவின் ஐந்தாம் பார்வையான பஞ்சமஸ்தான பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் பலமாக விழுவதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு காத்துக்கொண்டே இருப்பதை விட குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் அற்புதமாக அருமையாக கணக்கச்சிதமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் நோய்கள் உடல் உபாதைகள் போன்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உங்களை விட்டு விலகும் அதுமட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் குருவின் பார்வை காரணமாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான உங்களுடைய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இனிதாக நிறைய கிடைக்கும் குரு ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார் எனவே உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் அது மட்டுமில்லாமல் விரயங்களை செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றிகள் எளிதாக இனிதாக நிறைந்து கிடைக்கும் புதிதாக சொத்துக்கள் வாங்க வேண்டுமென்ற உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக நிறைவேறும் இதுவரையில் உங்களுக்கு மனதில் சங்கடங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்திக் கொண்டிருந்த கடன் சார்ந்த தொல்லைகளும் தொந்தரவுகளும் நீங்குவதற்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பாகவே காரிய வெற்றிகள் எளிதாக நிறைந்து கிடைக்கும் அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு பணவரவு நிறைந்து கிடைக்கும் என்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான அவசியங்களும் இருக்காது குரு தன்னுடைய பாக்கிய பார்வையால் ஒன்பதாம் பார்வையால் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தைப் பார்த்து புனிதப்படுத்துகிறார் எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் இழப்புகள் அவமானங்கள் வீண்வழிகள் அவப்பெயர்கள் என எல்லாவிதமான சிக்கல்களையும் சிரமங்களையும் உடைத்தெறிந்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார் குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தைப் பார்ப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பணதன லாபங்களை அதிகரித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் அதிகரித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிதாக நிறைந்து உண்டு உங்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லாவிதமான பிரச்சினைகளும் முழுவதுமாக இந்த நேரத்தில் அடித்து நொறுக்கப்படுவதற்கான நல்ல பலமான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கிறது குருவின் பாக்கிய பார்வை உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு கிடைப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட கடினமான காரியங்களாக இருந்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கஷ்ட நஷ்டங்கள் தடை தாமதங்கள் என அனைத்தையும் முழுவதுமாக உடை உங்களுக்கு எட்டாத நிலையில் இருந்த பல்வேறு விஷயங்களை இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாக பார்வை காரணமாக நீங்கள் அற்புதமாக அருமையாக சிறப்பாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதீதமாக மற்ற விட கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கூடுதலாக கிடைப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு இந்த குறுபெயர்ச்சி காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் உத்தியோகம் ரீதியான பணிகளில் புதிய வேலைவாய்ப்பு நிரந்தர வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும் இந்த குறுபெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு தன்னுடைய பாக்கிய பார்வையான ஒன்பதாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுவதால் இந்த தருணத்தில் நீங்கள் அலட்சியமாக இல்லாமல் எல்லா பணிகளிலும் கண்ணும் கருத்துமாக செம்மையாக கணக்கச்சிதமாக ஈடுபடுவதற்கான ஆற்றல்களை குரு அள்ளிக் கொடுக்கிறார் எனவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட குருவின் பார்வையால் அதிக அளவிலான சிறப்பு வாய்ந்த அபரிவிதமான நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் பலமாகக் கிடைக்கும் குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விலையஸ்தானத்திற்குள் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மிகவும் பலமாக நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி உங்களுடைய ராசிக்கு பாக்கிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் எனவே அதிக அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் கண்டிப்பாகவே இருக்காது நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு ஆர்வத்தோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகம் ரீதியான சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் என பல்வேறு இல்லாமல் எளிதாக இனிதாக உங்களைத் தேடி வரும் இந்த குறுபெயர்ச்சி காலகட்டத்தில் துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பணிகளில் செல்வச் செழிப்புகள் நிறைந்து அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு இந்த குறுபெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிகாரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை செம்மையாக சிதமாக சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும் வியாபாரத்துறை துறையில் அற்புதமான அருமையான அபரிவிதமான பணத்தன வரவுகளை லாபத்தின் மூலமாகவும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதீதமாக இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல முதல்தர சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களுக்கு உண்டு என்பதை உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கின்ற குறு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் நீங்கள் எதிர்கொண்டிருக்கக்கூடிய சங்கடங்கள் நெருக்கடிகள் இக்கட்டுகள் என எல்லாவிதமான பிரச்சினைகளும் இந்த குறுபெயர்ச்சி காலகட்டத்தில் குருவின் அமைப்பு மட்டுமில்லாமல் பார்வை காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எளிதாக இனிதாக நிறைய சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் பலமாக கிடைக்கும் குரு ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான சுபச்செலவுகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும் குடும்பம் உத்தியோகம் வியாபாரம் தொழில் என எல்லாவிதமான பணிகளிலும் பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிமையையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என அனைத்தும் விலகும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் கண்டிப்பாக நிறைய இந்த குறுபெயர்ச்சி காலகட்டத்தில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நீங்கள் தாராளமாக எதிர்பார்ப்பதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பலமாக முழுமையான சுபகிரகமான குறு ஏற்படுத்திக் கொடுக்கிறார் இந்த குறுபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு அஷ்டமசனி காலகட்டமும் முழுவதுமாக விலகிவிட்டதால் நீங்கள் ஆசைப்பட்ட காரியங்களை செம்மையாக கணக்குச்சிதமாக நன்கு திட்டமிட்டு செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அரசியல் துறை மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகள் மிகச் சிறப்பாக அமையும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக திகழ்கின்ற உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாகவும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற தோஷமற்ற கிரகமான பகை கிரகங்களே இல்லாத கிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலிருந்து ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பாகும் இந்த குறுபெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் குரு உருவாக்கி கொடுக்கிறார் குரு விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பதால் உங்களுக்கு சுபவிரயங்களும் முதலீடுகளும் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு திருமணம் சீமந்தம் காதுகுத்து புதுமனை புகுதல் புதிதாக சொத்துக்கள் வாங்குதல் என எல்லாமே உங்களுக்கு இருக்கின்ற வீண் விரய செலவுகளை முதலீடுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களை அதீதமாக குரு உங்களுக்கு வாரி வழங்குகிறார் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்து கொண்டிருக்கும் போது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சுபவிசேஷங்களை செம்மையாக சிறப்பாக கனக்சிதமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குகிறார் ஏனெனில் முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடியவர் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடியவர் குரு வானியல் தலைவன் நவக்கிரகங்களின் அரசன் என்ற திகழக்கூடிய குரு கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருப்பதால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே பல்வேறு விதங்களில் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் தடை தாமதங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் அதிக அளவிலான மாற்றங்கள் ஏற்பட்டு மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலும் ஜென்ம ராசியிலும் சஞ்சரிக்கும் போது அந்த அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்க மாட்டார் ஆனால் மற்ற இடங்களில் பயணித்துக் போது சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய வாரி வழங்குவார் இந்த வகையில் பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருவால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டுக்கொண்டு எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் நல்லபல அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து அள்ளிக்கொடுப்பார் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சியோகங்களுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார் வருகின்ற அக்டோபர் மாதம் குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் திரும்புகிறார் அந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குரிய பலன்களை அள்ளிக்கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய விதத்தில் அற்புதமான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார் எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குறுபெயர்ச்சி காலகட்டத்தில் குரு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல முன்னேற்றங்களை கண்டிப்பாகவே சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைய இனிதாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குரு உங்களுக்கு உறுதி செய்கிறார் இந்த குறுபெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் அதிக அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக்கொள்ள கொள்ள ஒருமுறை ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குருபகவானின் திருத்தலத்திற்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்